This video sponsored by Buymote Shopping app.
அனைவருக்கும் வணக்கம். காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் ஊற வைத்த வெந்தய தண்ணீர் குடிப்பதால் ஏற்படும் மருத்துவ பயன்களை பற்றி இப்போது பார்க்கலாம். வெந்தய விதைகள் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. இது உணவுக்கு சிறந்த சுவையை அளிப்பதில் இருந்து பல்வேறு வகையான வியாதிகளை போக்குவதற்கும் உதவுகிறது. வெந்தயம் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. இதில் அதிகமான நார்ச்சத்துக்களும் உள்ளன. இப்படி ஏராளமான நன்மைகள் தரும் இந்த வெந்தயத்தை நீரில் ஊற வைத்து நாம் குடிப்பதால் கிடைக்கும் பலன்கள் ஒவ்வொன்றை பற்றி இப்போது பார்க்கலாம். முதலாவதாக, வயிற்றில் அமிலத்தன்மை உள்ளவர்கள் இரவில் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை இருநூறு மில்லி அளவு தண்ணீர் ஊற்றி ஊற வைக்க வேண்டும். காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிட்டுவிட்டு அந்த ஊற வைத்த தண்ணீரையும் குடிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலமாக நெஞ்செரிச்சல் போன்ற அமிலத்தன்மை பிரச்சனைகளை விரட்ட முடியும். இரண்டாவதாக, நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டில் வைக்க உதவுகிறது. ஊற வைத்த வெந்தயம் உங்கள் இரத்த சர்க்கரை அளவில் மாற்றங்களை உண்டாக்கும். முளைத்த வெந்தய விதைகளை விட நீரில் ஊற வைத்த வெந்தயத்தை உண்ணும்போது அது முப்பது முதல் நாற்பது சதவீதம் வரை அதிக ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. மூன்றாவதாக, வெந்தயம் உங்கள் செரிமானத்திற்கு உதவுகிறது. அஜீரணம் போன்ற கோளாறுகளை போக்கி உணவு நன்கு செரிமானமாக குடலியக்க செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது. வெந்தயம் சூட்டை ஏற்படுத்தும் தன்மை கொண்டிருப்பதால் மலச்சிக்கல், வயிறு வீக்கம் போன்ற பிரச்சனைகளையும் களைகிறது. நான்காவதாக, நீரில் ஊற வைத்த வெந்தயம் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. வெந்தயத்தில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் கொழுப்பை குறைத்து உடல் எடையை கட்டுக்குள் கொண்டு வர உதவுகிறது. அடுத்ததாக, பித்தம் மற்றும் கபம் அதிகமாக உள்ள நபர்களுக்கு இது ஏற்றது. வெந்தய விதைகள் இயற்கையாக உடம்பில் சூட்டை தரக்கூடியது. எனவே கபம் அதிகமாக உள்ளவர்கள் வெந்தயத்தை ஊற வைத்தோ முளைத்த மற்றும் முழு தானியமாகவோ எடுத்துக்கொள்ளுங்கள். பித்தம் அதிகம் உள்ள நபர்கள் வெந்தய விதைகளை நீரில் ஊற வைத்து எடுத்து வரலாம். இது உங்களின் வயிற்றில் இருக்கும் அமிலத்தன்மையை போக்க உதவும். அடுத்ததாக, வெந்தய விதைகள் மாதவிடாய் வலிக்கு ஒரு நல்ல தீர்வாகும். பெண்கள் தங்கள் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலியை குறைக்க ஊற வைத்த வெந்தய விதைகளை எடுத்து வரலாம். இந்த வெந்தய விதைகளை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று இப்போது பார்க்கலாம்.
ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை முதல் நாள் இரவு நாம் தூங்குவதற்கு முன்பாக ஒரு இருநூறு மில்லி அளவு தண்ணீரில் ஊற வைத்துவிட்டு தூங்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் அந்த ஊற வைத்த தண்ணீரை முதலில் பருக வேண்டும். அடுத்ததாக அந்த ஊற வைத்த வெந்தயத்தையும் நாம் மென்று சாப்பிட வேண்டும். அதன் சுவை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் சமைக்கும் போது அதை உங்கள் பருப்பு அல்லது காய்கறிகளில் சேர்த்து சமைத்து கொள்ளலாம். இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயத்தை மட்டுமே நாம் உட்கொள்ள வேண்டும். இதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இருபத்தோரு நாட்களுக்கு தொடர்ச்சியாக இதை உட்கொண்டு வரும்போது நல்ல முன்னேற்றத்தை நமது உடல்நிலையில் காணலாம்.
இவ்வளவு நன்மைகளை தரும் இந்த வெந்தய தண்ணீரை அனைவரும் எடுத்துக்கொண்டு பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.